அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். அஞ்சாதே, உனக்கு துணையாயிருப்பேன். எதை குறித்து இந்த உலகத்தில் பயப்படக்கூடாது. கடவுளுடைய பிள்ளைகள் எதை குறித்தும் பயப்படக்கூடாது. தெய்வ பயம் உள்ள பிள்ளைகளாய் மட்டுமே இருக்க வேண்டிய இருக்க வேண்டுமே தவிர எதை குறித்தும் அவர்கள் கவலைப்படக்கூடாது, பயப்படக்கூடாது. ஏனெனில் அஞ்சாதே, பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உனக்கு துணையாயிருப்பேன் என்று கடவுள் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். எரேமியா ஒன்று எட்டில் வாசிக்கிறோம், உன்னை தப்பிவிக்கவே நான் உன்னோடு இருக்கிறேன். ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்தில் வாசிக்கிறோம், பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், நம்பிக்கையில் தளராதே, நான் உன் கடவுள் என்று சொல்லுகிறார். ஏசாயா ஐம்பத்தி நான்கு பதினேழில் வாசிக்கிறோம், உனக்கு எதிராக உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகும் என்று சொல்லுகிறார். திருப்பாடல் நூற்றி இருபத்தி ஒன்று ஏழு எட்டில் வாசிக்கிறோம், ஆண்டவர் உன்னை எல்லா தீங்கிற்கும் விலக்கி காப்பார், போகும்போது காப்பார், வரும்போது காப்பார், இப்போதும் காப்பார், எப்போதும் காப்பார், ஆனால் அவை காப்பார். ஏனெனில் கடவுள் நமக்கு துணையாக இருக்கிறார். ஆகவே தான் பவுல் சொன்னார், புனித பவுல் சொன்னார் ரோமர் எட்டு முப்பத்தி ஒன்றில், கடவுள் என் சார்பாய் இருக்கிறார், கடவுள் என் பக்கமாய் இருக்கிறார், கடவுளின் அருகில் இருக்கிறார், எனக்கு எதிராக நிற்கக்கூடிய மனிதன் யார்? ஆக கடவுளுடைய துணையை கொண்டவர்களாய் வாழ்வோம், துணிந்து வாழ்வோம், ஆணுடைய பணியை செவ்வை என செம்மை என பூமி நிறைவேற்றுவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.